இந்த வீடியோவில் எக்ஸசைஸே செய்யாமல் மாதம் அஞ்சு கிலோ வரைக்கும் உங்களோட வெயிட்டை எப்படி குறைக்கலாம் அப்படின்னு சொல்ல போகிறேன். இதுக்கு நீங்கள் கடையில் விற்கிற ப்ரோட்டீன் பவுடர் அந்த மாதிரி வாங்கி குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. இல்லை வீட்டில் கஷாயம் வச்சு குடிங்க, இல்லை சூப்பு வச்சு குடிங்க அப்படின்னு நான் சொல்ல போகிறது இல்லை. இது எதுவுமே இல்லாமல் உங்களோட பாடி வெயிட்டை உங்கள் வீட்டிலே இருந்துட்டு எப்படி குறைக்கலான்றதுக்கான ஒரு அஞ்சு டிப்ஸ் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு புரியாது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா வெயிட் லாஸ் சம்மந்தமான வீடியோ நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு டிப்ஸ் நான் சொல்லியிருக்கேன், அதை நான் பின்னாடி சொல்கிறேன். முதல் டிப்ஸு, இப்போ ஒருத்தர் புக்ஸ் நிறைய படிக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா நிறைய புக்ஸை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு இருப்பார். நிறைய புக்ஸ் வீட்டில் வாங்கி வைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அதை பார்க்கும்போது அவருக்கு படிக்கணும்னு எண்ணம் தோணும். அதனாலேயே புக்ஸு நிறைய படிக்க ஆரம்பிச்சிருவார். அது மாதிரி தான் நம்ம வீட்டில் நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம் அப்படின்னா என்ன தோ என்ன ஆகும் அப்படின்னா அதை பார்க்கும்போதெல்லாம் நமக்கு சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும். இந்த ஸ்நாக்ஸில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ப்ராசஸ்டு ஃபுட்டாக இருக்கும், எண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் கம்மியான அளவே இந்த ஸ்நாக்ஸ் நொறுக்கு தீனி சாப்பிட்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட பாடி வெயிட் ஈஸியாக ஏற ஆரம்பிச்சிடும். இது நீங்கள் சாப்பிட்ற எல்லா நொறுக்கு தீனியுமே ஈஸியாக ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகும். இதனால் உங்களோட பாடி வெயிட் அதிகமாக ஆரம்பிச்சிடும். இப்போ இது நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிங்கனாவே உங்களோட பாடி வெயிட் வந்து ஈஸியாக குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ இது எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வீட்டுக்கு நீங்கள் நொறுக்கு தீனி வாங்கிட்டு வரதை தவிர்த்தீங்கனாவே உங்களோட பாடி வெயிட் ஈஸியாக குறையுங்க. இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, என்னால் நொறுக்கு தீனி சாப்பிடாம என்னால் இருக்க முடியலைங்க, இதுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு மாற்றாக வந்து நீங்கள் ஃப்ரூட்ஸு இல்லை இந்த நட்ஸு அப்புறம் இந்த பேரிச்சம்பழம் அந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அடிக்கடி சாப்பிடணும்னு தோணும் போது இந்த மாதிரி ஃப்ரூட்ஸோ இல்லை நட்ஸு இல்லை இந்த பேரிச்சம்பழம் அந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும் போது இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது அதிக கலோரியும் இல்லை, ஃபேட்டாகவும் சேராது. இதனால் ஈஸியாக உங்களோட பாடி வெயிட்டும் குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து ரெண்டாவது டிப்ஸு, உங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை அதிகப்படுத்தணும். அதாவது உடல் உழைப்பு இருக்கணும். டெய்லியுமே ஒரு உடல் உழைப்பு இருந்தது அப்படின்னா உங்களோட பாடி வெயிட்டு ஈஸியாக உங்களால் குறைக்க முடியும். இதுக்காக நீங்கள் ஜிம்முக்கு போய் தான் நான் வந்து எக்ஸசைஸ் செய்யணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இல்லை வாக்கிங் போகணும், வெளியில் போயிட்டு வாக்கிங் போயிட்டு வரணும், இதுக்குன்னு நான் நேரம் ஒதுக்கி வாக்கிங் போகணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இது எதுவுமே இல்லாமல் நீங்கள் உங்களோட டே டு லைஃப்பில் செய்யக்கூடிய வேலையவே நீங்களாக செஞ்சீங்கன்னாவே ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அதிகமாக இருக்கும். இதனாலே உங்களோட பாடி வெயிட்டு ஈஸியாக குறையும். இதுக்கு நான் ஒரு சில டிப்ஸு நான் சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு சிலர் வந்து வீட்டில் வேலைக்காரங்க அந்த மாதிரி வச்சு வேலை செய்வாங்க. இப்போ பக்கமாக சின்ன சின்ன பூச்செடி ஏதோ ஒன்று யா எல்லாருமே வீட்டில் வச்சுருப்பாங்க. இல்லை மாடி வீடு இருக்கிறவங்க கூட மாடி தோட்டம் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா காலையில் நேரத்தில் இப்போ போயிட்டு அதுக்கு செடிங்களுக்கு தண்ணி ஊற்றுறது, இல்லை அதுக்கான வேலையை செய்கிறது, ஏதாவது ஒன்று நம்ம உடல் உழைப்பு இப்போ மாடியில் இருக்குது அப்படின்னா ஸ்டெப்ஸ் ஏறி போயிட்டு வேலையை செஞ்சுட்டு வருது. காலையில் ஏதாவது ஒரு வேலை நம்ம உடல் உழைப்பு கொடுத்து ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா இது ஈஸியாக உங்களோட ஃபேட்டை ரெடியூஸ் ஆகிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இல்லை ஒரு சிலர் வெளியில் வேலைக்கு போவாங்க, அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா பஸ் ஏறி போகிறாங்க அப்படின்னா இப்போ ஒரு ஸ்டாப் தள்ளி போயிட்டு இப்போ எப்பவுமே ரெகுலராக ஏற ஸ்டாப்பை விட்டுட்டு கொஞ்சம் அடுத்த ஸ்டாப் பக்கமாக தான் இருக்குது, ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்டாப் நடந்து போயிட்டு அடுத்த ஸ்டாப்லேருந்து ஏறி வேலைக்கு போகலாம். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணலாம். ஒரு சிலர் வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டு அந்த மாதிரி இடத்துல இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு ஒரு நாலாவது ஃப்ளோர்லேயோ இல்லை அஞ்சாவது ஃப்ளோர்லேயோ இருக்காங்க அப்படின்னா இவங்க அதிகமாக லிஃப்ட்டை யூஸ் பண்ணுவாங்க. லிஃப்ட்டை யூஸ் பண்ணுறதை தவிர்த்துட்டு படிகளை யூஸ் பண்ணி போகலாம். அதுக்கு நான் ஒரே அடியாக வந்து அஞ்சாவது ஃப்ளோர் வரைக்குமே நாங்கள் படி ஏறி போங்க அப்படின்னு நான் சொல்லலை. ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்து மொதல் ஒரு ஃப்ளோரு வந்து ஸ்டெப்ஸில் ஸ்டெப்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் ஏறி போகலாம். அதுக்கப்புறம் லிஃப்ட்டை யூஸ் பண்ணி போய்க்கலாம். இதனால் நீங்கள் இதை அப்படியே ரொட்டீனாக ஃபாலோ பண்ணும்போது என்ன ஆகும், படிப்படியாக நீங்கள் ரெண்டாவது ஃப்ளோர் மூணாவது ஃப்ளோர் அந்த மாதிரி மா உங்களால் ஸ்டெப்ஸில் ஏறி போக முடியும். உங்களோட பாடி வெயிட்டும் குறைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஃபிட் ஆகிடுவீங்க, ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க. இந்த மாதிரி இதை ஃபாலோ பண்ணலாம். அதுக்கப்புறம் இப்போ டெய்லி வந்து இப்போ வீட்டுக்கு ஏதோ ஒரு சாமான் வாங்கி தான் ஆகணும். கடைக்கு போவாங்க. போகும்போது நம்ம பைக்கை எடுத்துகிட்டு போகிறத தவிர்த்துட்டு பைக்கோ பைக்கை எடுத்துகிட்டு போகிறத தவிர்த்துட்டு சைக்கிள் யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படி சைக்கிள் you இல்லை அப்படின்னா பக்கமாக கடை இருக்குது அப்படின்னா மெதுவாக நடந்து போயிட்டு வாங்கிட்டு வரலாம். இந்த மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி செய்யும் போது வந்து உங்களோட டெய்லி கொஞ்சம் ந நடப்பீங்க. இதனால் உங்களோட பாடி வெயிட் குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை ஈவினிங் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு வருவாங்க. அந்த மாதிரி அவங்களோட ஈவினிங்கில் நமக்கு டைம் கிடச்சிது அப்படின்னா அவங்களோட சேர்ந்து விளையாடலாம், ஏதோ ஒரு கேம்ஸ் விளையாடலாம். ஃபிசிக்கலாக ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி செஞ்சோம் அப்படின்னாவே உங்களோட பாடி வெயிட்டை குறைக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதையும் தாண்டி உங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு இது ரொம்ப முக்கியமான ஒன்று ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. மூணாவது டிப்ஸு ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான். தண்ணி உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் குடிக்கணும். இதை தண்ணி நீங்கள் ரெகுலராக குடிச்சிங்கனாவே உடம்பு வந்து டீஹைட்ரேட் ஆகாது. இதனால் உங்களுக்கு பசி அதிகமாக எடுக்காது. அடிக்கடி அதாவது சாப்பிட்ணும், ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும், எதுவுமே அந்த மாதிரி உணர்வு எதுவுமே இருக்காது. இதனால் உங்களோட பாடி வெயிட்டை வந்து உங்களால் ஈஸியாக குறைக்க முடியுங்க. அதனால் தண்ணி அதிகமாக குடிங்க. இப்போ இதை ஒரு சிலர் எப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு தெரியல அப்படின்னா ரெகுலராக நீங்கள் வாட்டர் கேனில் தண்ணி ஊற்றி கூட வச்சுக்கலாம். அதை பார்க்கும் போதெல்லாம் தண்ணி நம்ம கூட இருக்கும்போது அது குடிக்கணும்னு தோணும். உங்களுக்கு தாகம் எடுக்கும் போது ஈஸியாக நீங்கள் எடுத்து குடிச்சிக்கலாம். அதனால் கண்டிப்பாக ஒரு ஒரு வாட்டர் கேனை வாங்கி வச்சுட்டு அதில் ஊற்றி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எங்கே வெளியில் போனாலுமே கூட எடுத்துகிட்டு போகலாம். இதை ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் அதிகமாக தண்ணியும் குடிப்பீங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வெயிட் குறையிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் தேவையில்லாத நொறுக்கு தீனி அந்த மாதிரி வெளியில் சாப்பிட்றதும் இதனால் உங்களால் தவிர்க்க முடியும். அடுத்து நாலாவது டிப்ஸு உங்களோட உணவு பழக்கம். உணவு பழக்கம்னு நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா ஒரு சிலர் நிறைய பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் நிறைய ஃபுட்டு சாப்பிடுவாங்க. இப்போ ஈவினிங் டைம் நானே நிறைய பார்ப்பேன். பார்த்தா இந்த பானிபூரி, அப்புறம் சிக்கன் ரைஸு, ஃப்ரைட் ரைஸு ஏதோ ஒன்று ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாருமே ஈவினிங் டைமில் வெளியில் தான் சாப்பிட்றாங்க. இதை தவிர்த்தோம்னாவே உங்களோட பாடி வெயிட்டை ஈஸியாக உங்களால் குறைக்க முடியும். இதை தவிர்த்துட்டு நீங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்லாம் உங்களுக்கு பிடிச்சதை. ஏன்னா அங்கேனா ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா பழைய ஆயில் எதை வேணால் யூஸ் பண்ணாங்க. இதனால் ஈஸியாக உங்களோட பாடி வெயிட் ஈஸியாக ஏறிடும். அதனால் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் வெளியில் சாப்பிட்றத குறைச்சிங்கனாவே ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து உங்களோட பாடி வெயிட்டை உங்களால் ஈஸியாக குறைக்கும். அடுத்து அஞ்சாவது டிப்ஸு, ரொம்ப முக்கியமான டிப்ஸு, கேலரி டெஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கும் அவங்களோட ஹைட்டு வெயிட்டு அவங்களோட ரெகுலர் ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி மெயின்டெனன்ஸ் கலோரி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதை விட நம்ம கம்மியாக கலோரி எடுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட பாடி வெயிட் ஈஸியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த கம்மியாக கலோரி எடுக்கிறத தான் வந்து நம்ம கேலரி டெஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஃபாலோ பண்ணோம்னாவே நீங்கள் எக்ஸசைஸ் செய்யணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. எதுவுமே செய்யலை, உங்களோட ஃபுட்டை மட்டும் நீங்கள் கரெக்டாக உங்களோட மெயின்டெனன்ஸ் கலோரிலேருந்து கம்மி பண்ணி எடுக்கும் போதே உங்களோட வெயிட்டை ஈஸியாக உங்களால் குறைக்க முடியுங்க. இப்போ ஒரு சிலர் எனக்கு எப்படி என்னோட கேலரி கால்குலேட் பண்ணணும்னு தெரியாது, மெயின்டெனன்ஸ் கேலரினா என்னன்னு தெரியாது, இது எதுவுமே தெரியாது, ஆனால் என்னோட வெயிட்டை மட்டும் நான் குறைக்கணுங்க, இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னா என்னால் இருபத்தி ஒரு நாளில் உங்களோட பாடி வெயிட்டை அஞ்சு கிலோ வரைக்கும் என்னால் குறைக்க வைக்க முடியும். இதுக்கு ஃபாஸ்ட்ராக் அப்படின்ற ஒரு மெத்தடை நான் ஃபாலோ பண்ணுறேங்க. இதுக்கு நீங்கள் பெருசாக ஜிம்முக்கு போகணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ஃபுட்டை வந்து அளவாக தான் சாப்பிட்ணும், இந்த ஃபுட்டு சாப்பிடக்கூடாது அந்த ஃபுட்டு சாப்பிடக்கூடாது அப்படின்னு கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இது எதுவுமே இல்லாமல் உங்களோட வீட்டில் என்ன சமைக்கிறாங்களோ அந்த ஃபுட்டை எடுத்துகிட்டு உங்களோட வெயிட்டை ஈஸியாக என்னால் குறைக்க வைக்க முடியுங்க. இதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பரை நான் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் இருபத்தி ஒரு நாளில் அஞ்சு கிலோ வரைக்கும் உங்களோட வெயிட்டை எப்படி ஈஸியாக குறைக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன், போய் பாருங்கள்.